எங்கள் ஊர் கொடைக்கானல். குறிப்பு சட்டகம். முன்னுரை. அமைவிடம். பெயர் காரணம். தொழில்கள். சிறப்புமிகு இடங்கள். திருவிழாக்கள். மக்கள் ஒற்றுமை. முடிவுரை. முன்னுரை. எங்கள் ஊர் கொடைக்கானல். மலைகளின் இளவரசி என்று அழைக்கப்படும் எங்கள் ஊரை பற்றி இக்கட்டுரையில் காண்போம். அமைவிடம். கொடைக்கானல் திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ளது. கொடைக்கானல் மேற்கு தொடர்ச்சி மலையின் பழனி மலையில் அமைந்துள்ளது. பெயர் காரணம். கொடைக்கானல் கொடை பிளஸ் கானல். கொடை என்றால் பரிசு மற்றும் கானல் என்றால் காடு. காட்டின் பரிசு என்று கருதப்படுவதால் இவ்விடம் கொடைக்கானல் என்று அழைக்கப்படுகிறது. தொழில்கள். கொடைக்கானலின் பொருளாதாரம் விவசாயம் மற்றும் சுற்றுலாவை சார்ந்துள்ளது. கேரட், பிளம்ஸ், காலிஃபிளவர், முட்டைக்கோஸ், பூண்டு போன்றவை இங்கு அதிகமாக விளைவிக்கப்படுகின்றன. சிறப்புமிகு இடங்கள். கொடைக்கானல் ஏரி, பிரையண்ட் பார்க், தூண் பாறைகள், கோக்கர்ஸ் வாக், குணா குகைகள், வெள்ளி நீர்வீழ்ச்சி, குறிஞ்சி ஆண்டவர் கோவில் முதலியவை சிறப்புமிகு இடங்களாகும். திருவிழாக்கள். கொடைக்கானலில் சேத்தாண்டி திருவிழா, பூம்பாறை கோவில் தேரோட்ட திருவிழா, அருள்மிகு காளியம்மன் திருவிழா, மே மாதத்தில் சுற்றுலா பயணிகளை ஈர்க்க கோடை திருவிழா முதலியவை இங்கு சிறப்பாக கொண்டாடப்படும் திருவிழாக்கள். மக்கள் ஒற்றுமை. கொடைக்கானலில் பல்வேறு மதத்தினர் வாழ்கின்றனர். அனைவரும் அமைதியாய் ஒற்றுமையாக வாழ்வதை காணலாம். முடிவுரை. இயற்கை அழகும் வளமிக்க காடுகள் சூழ்ந்துள்ள கொடைக்கானலை பாதுகாப்பது நமது கடமையாகும்.